ஷார்ஜா ஏர்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் சுமார் ஐம்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபது பயணிகளை வரவேற்று வலுவான செயல்பாட்டு வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு. இது நாலு புள்ளி மூணு ஒன்பது மில்லியன் பயணிகளை கண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரிப்பு. இத்தகைய பயணிகள் போக்குவரத்தின் அதிகரிப்பு உள்ளூர் மற்றும் சர்வதேச வழித்தடங்களுக்கு சேவை செய்யும் பிராந்தியத்தில் ஒரு முக்கிய மையமாக விமான நிலையத்தின் நிலையை மீண்டும் உறுதிப்படுத்திருக்கு. நடப்பாண்டின் விமான செயல்பாட்டை பொறுத்தவரை விமான நிலையம் திட்டமிடப்பட்ட மற்றும் திட்டமிடப்படாத விமானங்கள் உட்பட முப்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு விமான இயக்கங்களை பதிவு செஞ்சிருக்கு. இது முந்தைய ஆண்டின் மூணாம் காலாண்டில் பதிவான இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு விமானங்களை விட பத்து புள்ளி ஏழு சதவீதம் அதிகம். இதற்கிடையில சரக்கு நடவடிக்கையிலையும் நிலையான வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு. சமீபத்திய தரவுகளின்படி விமான நிலையம் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி மூணு டன் சரக்குகளை கையாண்டிருக்கு. போன வருஷம் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு டன்னா இது இருந்திருக்கு. மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதே மாதிரி சி ஏர் ஃப்ரைட்லயுமே சிறப்பான செயல்திறனை காட்டியிருக்கு. இது மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு டன்ல இருந்து நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு டன்னா அதிகரிச்சு முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிப்ப சொல்லுது. இது குறித்து ஷார்ஜா ஏர்போர்ட் ஆணையத்தின் தலைவர் அலி சலீம் அல் மிட்ஃபா என்ன சொல்றாருன்னா, உள்கட்டமைப்பு, திறன் மேம்பாடுகள், டிஜிட்டல் மாற்றம் ஆகியவற்றில் விமான நிலையத்தின் தொடர்ச்சியான முதலீடுகள் இந்த வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வளர்ச்சியை தொடர்ந்து ஷார்ஜா ஏர்போர்ட் இணைப்பை விரிவுபடுத்துதல், சரக்கு மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் திறன்களை மேம்படுத்துறது, ஸ்மார்ட் அண்ட் திறமையான டிஜிட்டல் தீர்வுகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் பயணிகள் அனுபவத்தை மேம்படுத்துதல் போன்ற அதன் மூலோபாய இலக்குகளுக்கு உறுதி பூண்டிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.